Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு 2025 அந்த அன்னைக்கு நாம் எப்படி வழிபாடு செய்யணும், கனி காணுதல் முக்கியமானது. கனி காணுதல் தமிழ் புத்தாண்டு முதல் நாள் இரவே நாம் என்னென்ன பொருட்களை தட்டில் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புத்தாண்டு அன்று ஒரு 3 பொருட்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது வச்சு வழிபட்டீங்கன்னா ஆண்டு முழுவதும் செல்வ சேர்க்கை ஏற்படும், ஆரோக்கியமும் கண்டிப்பாக இருக்கும். அது என்ன பொருட்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு அன்று நாம் தானம் செய்வதால் பல நன்மைகள் நமக்கு உண்டாகும். அதுலேயும் முக்கியமாக ஒரு குளிர்பானம் இருக்குது. அந்த ஒரு பொருளை நீங்கள் தானம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பல நன்மைகள் ஏற்படும். அது என்ன பொருள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
14/4/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க.
அந்த அன்னைக்கு நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் வழிபாடு செய்யலாம். அப்படி அந்த நேரத்தை விட்டுட்டிங்கன்னா
காலை 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா காலை 9:30லேருந்து 10:30க்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
மதியம் அறுசுவை உணவு சமைச்சு வழிபாடு செய்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யணுன்னா அதற்குரிய நேரம் பார்த்தீங்கன்னா
மதியம் 12லேருந்து 1:30க்குள்ளே செய்யலாங்க.
இந்த நேரத்துலலாம் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். இப்போது நம்ம அந்த கனி காணுதல் அது எப்படி நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாளே அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாளே நீங்கள் நல்லா வீட்டை சுத்தம் பண்ணிடணும். வீட்டை துடைக்கிறது அதெல்லாம் நீங்கள் செஞ்சிடணும். பூஜை அறையில் சுவாமி படங்கள்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி அதுவும் நீங்கள் சுத்தமாக மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும். இரவில் என்ன வேலை செய்யணும்னா ஒரு நல்ல தட்டை எடுத்துக்கோங்க. தாம்பூல தட்டு மாதிரி ஒரு பெரிய தட்டை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வெத்தலை, பாக்கு, பழம், கண்டிப்பாக வாழைப்பழம் இருக்கணும். வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் எடுத்துக்கணும். மா, பலா, வாழை இந்த 3 பழம் இருந்ததுன்னா ரொம்பவும் நல்லதுங்க. மா, பலா, வாழை இடம்பெற மாதிரி பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் என்னென்ன பழங்கள் இருக்கோ அது உங்கள் விருப்பம், நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வைக்கணும். வச்சுட்டு முகம் பார்க்கும் கண்ணாடி கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள் வைக்கணும். நல்ல வாசனை மலர்கள், மல்லி, முல்லை, ரோஜா, அது மாதிரி பூக்களையும் நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காசு, உங்கள் கிட்டே இருக்கிற சில்லறை காசுகள், நோட்டுகள், அதை ஒரு தட்டிலையும் நீங்கள் வைக்கலாம். இல்லை இதே தட்டிலையும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தங்க நகைகள், உங்கள்கிட்ட உள்ள தங்க நகைகள், தங்க காசுகள் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக இதில் இடம்பெற வேண்டும். இதெல்லாம் எடுத்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். முகம் பார்க்கும் கண்ணாடி மிகவும் முக்கியமானது. இதெல்லாம் அந்த தட்டில் நீங்கள் முக்கியமாக எடுத்து வச்சிடணும் முதல் நாளே. அந்த தட்டை எங்கே வைக்கணும்னா, நீங்கள் தூங்கி எழுந்திருச்சு கண் திறக்கும்போது அந்த தட்டை பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த தட்டை அந்த இடத்துல நீங்கள் கொண்டு போய் வைக்கணும். அதாவது தூங்கி எழுந்திருச்சு உங்கள் கண்கள் அதை பார்க்குற மாதிரி இருக்கணும். அதனால் நீங்கள் அந்த தட்டை உங்கள் தூங்கும் அறையிலேயே கொண்டு போய் கூட வச்சுக்கலாங்க, ஒரு தப்பும் கிடையாது. அங்கே போய் வச்சுக்கணும். மறுநாள் தமிழ் புத்தாண்டு அன்று தூங்கி எழுந்திரிச்சவொடனே நீங்கள் அந்த தட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் பார்க்கணும். உங்கள் கண்ணால் பார்த்து தொட்டு கும்பிட்டு மகாலட்சுமியை மனதார வேண்ட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் தமிழ் புத்தாண்டு அன்று தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் கண்களால் அதை பார்த்து தொட்டு கும்பிடும்போது ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்போடவும் நல்ல ஆரோக்கியத்தோடவும் இருப்பீங்க. தமிழ் புத்தாண்டு இந்த மாதிரி தான் நாம் வரவேற்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு கண்டிப்பாக அந்த அன்னைக்கு செய்யணும். அறுசுவை உணவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு அந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாகற்காய் இல்லைன்னா வேப்பம்பூ இடம்பெற மாதிரி உங்கள் சமையலில் பார்த்துக்கணும். மாங்காய் பச்சடி நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி அறுசுவை உணவு கண்டிப்பாக படைத்து தெய்வங்களுக்கு வைத்து வழிபாடு செய்து பின் நாம் உண்ணணுன்னா ரொம்பவுமே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நீங்கள் புத்தாடை அணிவதும் மிகவும் சிறப்பு. புத்தாண்டன்று மறவாமல் இந்த 3 பொருளை வச்சு வழிபடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி, உப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லம். இந்த பொருளை வச்சு நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. புத்தாண்டு அன்று வழிபடும்போது இந்த பொருளை வச்சு வழிபடுறதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு தானம் செய்கிறது மிகவும் நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்பானம், அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தர்பூசணி. தர்பூசணியை நீங்கள் குளிர்பானமாக தயாரித்து அதை நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா மிக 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 நல்லது. அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.